ஆன் பண்ணிக்கோங்க.
குருவின் திருவடி சரணம், அகஸ்திய பெருமானின் திருவடி சரணம். சுவாமி, எங்கள் பாப்பா ஊருக்கு போய் அங்கே உடல் நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நான் ரொம்ப கவலையோடு தூங்கிட்டு இருக்கும்போது கோயிலுக்கு போனது மாதிரி இருக்குது.
ம்
கோயிலுக்கு போனால் அங்கே 3 பெண்கள், இந்த அம்மா கோயிலுக்கே வராதே, இவங்க வரக்கூடாது, எப்படி வந்தாங்க அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
நான் அதையெல்லாம் மீறி உள்ள கருவறைக்கு போகும்போது அங்கே சிவபெருமான் லிங்கமும் ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சிகிட்ருக்கு.
ம் ம்
அவதை விட்டு வெளியே வரும்போது ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, அழகான குழந்தை, அங்கே விளையாடிட்டு இருந்த குழந்தை என்னை பார்த்த உடனே அழுதது. அதை தூக்கிட்டு நான் வீட்டுக்கு வரணும்னு வந்தேன். வரும்போது எங்கள் பாப்பா சொல்லுது, ஏம்மா நீ கோயிலுக்கு போகக்கூடாதுல்ல, ஏன் போனேன் அப்படின்னு. நான் போகணுன்னு போகலை, என்னை அறியாமல் போயிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு 2 பேர் பேசிட்டு வீட்டுக்கு வர்றோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த குழந்தை, நான் வச்சிருந்த குழந்தைய காணோம்.
ம்
அப்போ ஏம்மா குழந்தைய எங்கே வச்சிருந்தேன், நீ எப்போம்மா குழந்தைய தூக்கிட்டு வந்த, நீ சும்மா தானே வந்த அப்படிங்க எங்கள் பாப்பா. அதுக்கப்புறம் இது முடிஞ்ச உடனே அப்புறம் எங்கள் பாப்பா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி கனவுன்னு. ஏம்மா உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, முருகப்பெருமான் அவரை போயிருக்காரு, நீ முதல்ல பேசாமல் கவலைப்படாத, அகஸ்தியரும் முருகப்பெருமானும், முருகர் அகஸ்தியர் தான் சொன்னார்ல, வேல் பரிவுல எல்லா வேலும் எல்லார் வீட்டுக்கு போயிருக்குன்னு சொன்னார்ல, அதே மாதிரி உனக்கு முருகப்பெருமான் உன் மகளை பார்க்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனால் இப்போ 5 நாள் ஆகுது, 5 நாள் ஆகுது பெட்டில் இருக்குது.
ம் சரி.
நாளைக்கு டிஸ்சார்ஜ், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க.
ஆ ம்
அதனால் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான்.
ம் அப்படியா?
என்ன குறை ஏற்பட்டது உடலில்?
என்ன குறை ஏற்பட்டதுன்னு அகத்திய பெருமான் கேட்குறேன்.
என்ன சார், அதாவது இந்த அவங்க இங்கே வந்துட்டு போனதுனால அந்த இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்களா, தொற்று, ஏதோ ஒரு தொற்றுல அவங்க.
ஆ அது வெளிநாட்டில் இருக்குது, இங்கே வந்ததுனால பிடிக்கலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதோ.
தட்பவெட்ப சூழல் நிலையால் ஏற்பட்ட மாற்று நிலை அது.
ம்
அது அங்கு சென்று அமர்ந்து சிகிச்சை ஏற்படுத்துகின்ற பொழுது அது சரிவர குணமாகிவிடும் என்ற அகத்தியன் உரை.
அதான், அது அந்த குழந்தை யார், முருகப்பெருமானா அப்படின்னு எங்கள் பாப்பா சொல்லுது.
பாலதிரிபுர சுந்தரி வடிவத்தில்,
பெண், ஆண் குழந்தை.
பாலதிரிபுர சுந்தரியினுடைய வடிவத்தில் திருமுருகப் பெருமான் வாலை சித்தனுடைய உருவமாகவும், அது பாலதிரிபுர சுந்தரியினுடைய உருவமாகவும், திருவேல் தாங்கிய ஆறுமுகனின் வடிவமாகவும் அது வந்தது என்ற அகத்தியன் உரைக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
கேள்வியும் உன்னுள் பதிலும் உன்னுள்ளே இருந்து வந்தது. வேல் பகிர்வு நிலை என்பது அத்துணை தலங்களுக்கும் சென்றதால் அவரவர்களுடைய நிலைகளை மாற்று நிலைகளை வேறு இருக்கின்ற சடாச்சர நிலை அங்கு தவழ்ந்திருக்கின்றது என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
மகதி சாயம் சரியாக வர அகஸ்திய பெருமான் ஆசீர்வாதம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்குணவதியாக நல்நிலை பெற்று உடல் நலவள ஆரோக்கிய நிலையோடு வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி அகத்திய நாமம் உச்சரிக்க கூறு, சிவமகா வாலை சித்த நாமத்தையும் உச்சரிக்க கூறு, அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அற்புதமான நிலையில் வருகின்ற ஆசி நிலைகளை செவிமடுக்க கேட்க கூறு என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. கேட்க போறீங்களா நீங்கள்? என்ன?